அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமே அஷ்டமி நவமி நாட்கள் வர்றது வழக்கம்தாங்க. ஆனால் அஷ்டமி நாட்களில் பைரவருடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த அஷ்டமி நாட்களில் நாம் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்த வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா அஷ்டமி நாட்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி தான் கால பைரவருடைய வழிபாட்டை அஷ்டமி நாட்களில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழிபாடை நாம் எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கால பைரவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கால பைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி நாள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கூட தேடி வருவது அப்படிங்கிறது இந்த அஷ்டமி வழிபாட்டில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே இன்ப துன்பங்கள் அப்படின்னு வந்து போகுங்க. அவரவர் காலத்திற்கு ஏற்றாற் போல கஷ்டங்களும் விடாமல் துரத்தும். இது பல வழிகள்லையும் இருக்கும். அதில் பண வழியில் கூட கஷ்டமாகவோ அல்லது குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்னைக்கு பைரவரை நாம் வணங்கி வழிபட்டோம் அப்படின்னா எந்த கஷ்டமும் வராது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பைரவர் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுடைய அம்சம்தான். சிவபெருமானுடைய அம்சத்தை நாம் இப்படி பைரவ மூர்த்தியாக வழிபடும்போது அதில் மிக பெரும் நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் தான் ஸ்ரீ பைரவமூர்த்தி. அப்படி காக்கக்கூடிய அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினங்களாக மாதத்தினுடைய அஷ்டமி தினம் கருதப்படுது. அதில் பங்குனி மாதம் வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்டு இந்த தினத்தில் பைரவரை நாம் வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
பெரும்பாலும் பைரவமூர்த்திக்கு ராகு கால நேரத்தில் தான் பூஜைகள் செய்வாங்க. ஆனால் இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்தில் எந்த நேரத்திலும் பைரவரை நாம் வழிபடலாம். அதிலும் வெள்ளிக்கிழமை என்றால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. குறிப்பாக இந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு பார்க்கும்போது காலை முதல் மாலை வரையில் பைரவருக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று செவ்வரளி பூ மாலை சூட்டி செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வைத்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி பைரவருக்கு மந்திரங்கள் துதி பாடி வணங்குவது ரொம்ப சிறப்பு. அப்படி வழிபாடு செய்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கூட விரைவிலேயே நம்மிடம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் வழிபடும்போது லக்ஷ்மி கடாட்ச யோகமும் பண வரவும் உண்டாகும். மேலும் செல்வ வளம் அதிகரிக்கும், மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இந்த பைரவருடைய வழிபாட்டு நாம் மேற்கொள்ளும்போது நமக்கு எந்த வகையிலையும் பய உணர்வு வராமல் தடுக்கிறதுக்கு கால பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. காலபைரவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது நாய்களுக்கு நாம் உணவளித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதனுடைய ஒரு நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். நாம் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுருக்கோம், தீங்கு இருக்குது, நம்ம மேலே ஏதோ ஒரு சாபம் இருக்குது அப்படின்னா கூட அவையெல்லாம் நீங்கி போகும். சிவபெருமானை போலவே பைரவருக்கும் அறுபத்தி நான்கு வடிவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று தான் கால பைரவர். காலத்தை வென்றவர் என்றும் கால சக்கரத்தை இயக்குபவர் என்றும் இந்த கால பைரவரை சொல்லுவாங்க. இவருடைய உடல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளும் ஒன்பது கோள்களும் அமைந்திருப்பதா புராணங்கள் வழியா சொல்லப்படுதுங்க. இவருடைய மூச்சுக்காற்றில் இருந்து தான் திருவாக்கியம் மற்றும் திருக்கணிதம் ஆகிய பஞ்சாங்கங்கள் உண்டானதாக சொல்லப்படுது. இவற்றில் இருந்து மற்ற கால கணித முறைகள் தோன்றியது என்றும் கூட சொல்லுவாங்க. கால பைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலும் உக்கிரமானவர். ஆனால் தன்னை நம்பியவர்களை கண்ணின் இமை போல காப்பவர். இவரே சிவனுடைய ஆலயங்களில் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய அருள் இன்றி சிவ வழிபாடு முழுமை பெறாது. சிவ வழிபாட்டில் முன்னேற்றம் காண கால பைரவருடைய அருள் மிகவும் அவசியம். இந்தியாவில் பல இடங்களில் பைரவருக்கு என்று பல்வேறு பெயர்களில் திருச்சன்னதிகள் உண்டு. குறிப்பாக சில இடங்களில் பைரவருக்கு அப்படின்னு தனி ஆலயமும் உண்டு. கால பைரவர் என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது கோவிலில், அதாவது காசியில் அமைந்திருக்கக்கூடிய தட்சிண கால பைரவர் கோவில் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அனைவருடைய மனதிலும் முதலிடத்தில் பிடித்திருக்கிறது இந்த கோவில் தான்.
அடுத்ததாக தசபைரவர் என்றால் வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி பீடம் பக்தர்களுக்கு அனைவருக்கும் மனதிலும் மிக குறுகிய காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பீடத்தில் இருக்கக்கூடிய தசபைரவரை தரிசிக்கவும் இங்கு நடைபெறக்கூடிய யாகங்களில் பங்கேற்கவும் உள்ளூர் மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிவது உண்டு. இந்த பீடத்தில் சென்று ஆண்டு எழுபத்தி நான்கு நான்கு ஆண்டு பைரவருக்கு எழுபத்தி நான்கு யாக குண்டங்கள் அமைத்து எழுபத்தி நான்கு சிவாச்சாரியார்கள் அமை அமை அமர்ந்து நடைபெற யாகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வாங்க. மேலும் அவ்வப்போது அறுபத்தி நான்கு பைரவர் யாகம், அஷ்ட பைரவர் யாகம், தச பைரவர் யாகம் என இந்த வரிசையில் யாகங்கள் நடக்கும். ஆதியும் அந்தமும் இவரை பல்வேறு மக்கள் அப்படின்னு இவரே அப்படின்னு பல்வேறு மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. இந்த அறுபத்தி நான்கு பைரவர்களில் அஷ்ட பைரவர்கள் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்று சொல்லலாம். இந்த பீடத்தில் அஷ்டகால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று நடைபெறக்கூடிய யாகம் மிக விமர்சையாகவும் விழாவாகவும் கொண்டாடப்படுது. சா காலை சொர்ணகால பைரவருக்கும் மாலை அஷ்ட பைரவருக்கும் மகாகால பைரவருக்கும் யாகங்கள் நடத்துவாங்க. அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இப்படி க பைரவருக்கான கால பூஜைகளை நாம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். இந்த பூஜைகள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நினைத்த காரியங்கள் விரைவிலேயே தடையில்லாமல் நிறைவேறவும், தொழில் ரீதியாக வெளிநாடு சென்று வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும் என்றும் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கால பைரவருடைய வழிபாடு மிகவும் சிறப்பானது என்று கூட சொல்லலாங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்ரீ காலபைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. குறிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி என்பது, வளர்பிறை அஷ்டமி என்பது பைரவருடைய வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் மாற்றம் ஏற்படும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அஷ்டமி பற்றியும் பைரவரை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்படி நம்ம சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், என்னென்ன பூஜைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையாக இருக்கும்.
ஒவ்வொரு கடவுளுடைய வழிபாடுகளையும் நாம் எந்த வகையில் மேற்கொள்ளணும், இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது, அதே போல் எதெல்லாம் முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன என்பதையும் தொடர்ந்து நம்ம சேனலில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் இந்த வீ இந்த சேனலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு கடவுளுடைய அனுகிரகமும் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். அந்த அளவிற்கு நிறைய வீடியோக்களும் அதே போல் நல்ல பதிவுகளும் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இனி தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். நன்றி வியூவர்ஸ்.